5-5 லட்சம் வாங்கியிருக்காங்க. வாங்கி 5-5 லட்சம் வாங்கியிருக்காங்க. வாங்கி மந்திரி வந்து கலெக்ட் இது மந்திரி கிடையாது, மாவட்ட செயலாளர் கிட்ட போகுது. 5-5 லட்சம் ஒரு ஒரு கடைக்கு 5 லட்சம்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு கொடுக்குற மாதிரி 5-5 லட்சம் எல்லாருமே எனக்கு தெரியவே நேர நானே எண்ணி கொடுத்துருக்கேன். வேற ஒரு ஆள். அதுக்கு மேலே உங்களுக்கு முழு விவரம் சொல்ல மாட்டாங்க கேட்டாலும். 5-5 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க எல்லாருக்கும், கடை கொடுக்குற ஆளுகளுக்கு எல்லாருக்கும். அதுபோக டிடியெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டாங்க. அதுபோக தினக்குரல் இன்னும் ஒரு பேப்பர், 2 பேப்பரில் மட்டும் வெளியிட்டுட்டு அப்படியே கட்டோட தூக்கி கொண்டு போய் எங்கேயுமே வெளியிடாமல், ramnad டில் எங்கேயுமே வெளியிடாமல் அப்படியே கட்டோடையே வாங்கி கொண்டு போய் வச்சுட்டாங்க. இதுதான் நடந்த மேட்ரு. அது இல்லாமல் சைக்கிள் ஸ்டாண்டு ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்காங்க, ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டாங்க. கட்சிக்கார ஆளுகளுக்காக தான் எல்லாமே ஒதுக்கியிருக்காங்க. எம்சி ஒரு ஒரு எம்சிக்கும் ஒரு கடை, அது ஒதுக்கி விட்டுறது. அது போக மீதி கடையில் ஃபுல்லாக ஒரு கட்சிக்காரர்களுக்கே பிரிச்சிருக்காங்க எல்லாத்தையுமே. இதான் நடந்த மேட்ரு. 5-5 லட்சம் வாங்கியிருக்காங்க. பழைய கடை வச்சிருந்த ஆளுகள்கிட்ட ஃபுல்லாக 5-5 லட்சம் வாங்கியிருக்காங்க. பழைய கடை வச்சிருந்த ஆள் தான் ஒரு ஆள் 5 லட்சம் கொடுக்கையில் நான் பார்த்தேன். 5-5 லட்சம் கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதில் கண்ணு இன்னும் ஒரு ஆள், 2 பேருக்கு மட்டும் பழைய கடை வச்சிருந்த ஆளுகளில் 2 பேருக்கு மட்டும் என்ன ஏதோ ஒரு காரணம் காட்டி 2 பேருக்கு மட்டும் கடை இல்லை. மீதி எல்லாருக்குமே பழைய ஆளுகளுக்கு மீதி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. 20 பழைய ஆளுகளுக்கு, ஆமாம் பழைய ஆளுக்கு கொடுக்குறாங்க. 2 பேரும் தவிர்த்து பழைய ஆளுக்கெல்லாம் கொடுத்துறாங்க. அவங்கள்ட்ட 5-5 லட்சம் வாங்கியிருக்காங்க. இதுதான் நடந்த மேட்ரு. இது டெண்டரு எதுவுமே வெளியிடாமே அவங்களாவே பண்ணி பண்ணுற மாதிரி அதுக்குள்ள வேலைகள் தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.